எல்லோருக்கும் வணக்கம். திமுகவினுடைய B Team எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்பது நிரூபணமாயிருக்கிறது. அதே போல அவருடைய வாக்கு வங்கி என்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு என்பது அந்த பத்து சதவீதத்திற்கு உள்ளாகத்தான் அவருடைய வாக்கு வங்கியானது இருக்கும் என்றும் ஒரு தரப்பினர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கட்சியை மீட்கப் போகும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுகவுடைய B Team தான் அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நம்ம வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இழப்பதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிடம் விலை போனதுதான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து அவர் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்களுடைய கட்சி ஆட்சியை இழப்பதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமை வேண்டும் என்று அவர் கேட்பதற்கான காரணம் என்னவாக இருந்தது? ஒரு தலைமையாக இருந்தால் தான் முடிவை நேர்த்தியாக எடுக்க முடியும், உறுதியாக எடுக்க முடியும். அம்மா அவர்களைப் போல நான் வந்து ஒரு தலைமை பண்பை கண்டிப்பாக கொண்டு வருவேன், மீண்டும் அம்மா அவர்கள் இருந்து என்ன செய்வாங்களோ அதை நான் செய்வேன்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒற்றை தலைமைய பிரச்சனையை தூண்டி விட்டார். அது எல்லாத்துக்குமே தெரியும். முதல் நாள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, இரட்டை குழல் துப்பாக்கி போல நாங்கள் இருப்போம், மருது சகோதரர்கள் போல நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்த நாளே ஒற்றை தலைமைக்கான பிரச்சனையை தூண்டிவிட்டு ஒற்றை தலைமை தான் தான் என்று சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களை போலி பொதுக்குழுவை கூட்டி அதில் தண்ணீர் பாட்டில விட்டு அவர் மேலே எரிந்து பல அராஜகத்தை செஞ்சவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் ஒற்றை தலைமையாக ஆன பின்பு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். அதுல அவருடைய வாக்கு வங்கி எவ்வளவு கிடைக்கும் என்று பார்த்தோமே ஆனால் பத்து சதவீதத்துக்கும் குறைவாக தான் கிடைக்கும்னு சொல்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்து இது. அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் போன்ற அரசியல் ஆலோசகர்களோட பதினைந்து சதவீதம் வரை அவர்கிட்ட வந்து ஒரு வாக்கு வங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அவங்க என்னத்தை மென்ஷன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னா, கட்சி அவர்கிட்ட இருக்கு, சின்ன அவர்கிட்ட இருக்கு, நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அதனால அந்த பதினஞ்சு சதவீதத்தை அவரால் வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அத்தனையும் வைத்துக்கொண்டு பத்து சதவீதத்திற்கும் குறைவாக அவர் வந்து வாக்குகளை பெறப்போகிறார். இதற்கு பின்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முழுவதுமாக புறக்கணித்து விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்க போகிறார்கள். அந்த நாள் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகாக கண்டிப்பாக அது இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதே போல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியை மீட்கப் போகிறார், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கப் போகிறார். பாருங்க, ஒரு தலைவர் என்பவர் எப்படி இருக்க வேண்டும்? அனைவரையும் ஓரணியில் ஒருங்கிணைத்து ஒரு பாதையில் சென்று நாளை நமதே என்று ஒரு முழக்கத்தை எழுப்பக்கூடியவர் தான் தலைவராக இருக்க முடியும். அப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியாக பிரிந்திருக்கக்கூடிய அனைவரும் நாம் ஒன்று சேர வேண்டும் என்று சொல்கிறார். அதில் யார் யாரெல்லாம் மென்ஷன் பண்றாரு? மாண்புமிகு சின்னம்மா அவர்களை, மாண்புமிகு மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களை. அப்ப இவங்களை பூரா வந்து ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக நம்ம தேர்தலை சந்திக்கணும், அப்படி சந்தித்தால் நம்மளுடைய வெற்றியானது உறுதி செய்யப்படும் என்று தான் சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்திலே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வந்து இந்த கூட்டணியில சேர்க்கணும்னு வந்து சொல்லியிருந்தார். ஒருவேளை அன்று சேர்க்கப்பட்டிருந்தால் கூட அண்ணன் அவர்களை கண்டிப்பாக மீண்டும் அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்துல மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கும். திமுகவினுடைய வளர்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய பங்கு அயராத பங்கு என்றுதான் சொல்ல வேண்டும். வரக்கூடிய காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க ரெண்டரை கோடி தொண்டர்கள் அவங்ககிட்ட இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டரை கோடி தொண்டர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்கல்ல, நீங்க ரெண்டரை கோடி தொண்டர்கள் சொல்றீங்க. அப்ப அந்த ரெண்டரை கோடிக்கும் கம்மியாக நீங்க வாக்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆளுமை திறன் என்ன என்பது நீங்களே கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தலைமையில இருக்கும். அனைவரும் பிரிந்திருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேருவார்கள். நாளை நமதே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.